வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, நாடு முழுவதும் பாஜக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. முக்கியமான ஒரு பத்துக்கும் மேற்பட்ட அறிவிப்புகளை நாம் இதில் காண இருக்கிறோம். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை, பாஜக தேர்தல் அறிக்கை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜக தேர்தல் அறிக்கை வந்து ஓரளவு செய்யக்கூடிய விதமாக இருக்கிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க கவர்ச்சி அறிவிப்புகள், இலவச அறிவிப்புகள் இருக்குது. பாஜக தேர்தல் தேர்தல் அறிக்கையில் அப்படி எதுவுமே இல்லை. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா மகளிர் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் கட்டுப்படியே ஆகாது. அதே மாதிரி எக்கச்சக்க கடன் தள்ளுபடின்னு சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் இவங்க அப்படி எதுவுமே சொல்லலை. பேசிக்கான உள்ள இவ்வளோ தான் எங்களால் செய்ய முடியும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. கேரண்டியும் கொடுக்குறாங்க. நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நடைமுறைப்படுத்தப்படும். அதையொட்டி நாடு முழுவதும் பொதுவான வாக்காளர் பட்டியல் கொண்டு வரப்படும். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பழங்குடிகள் ஆண்டாக கொண்டாடப்படும். எழுபது வயதுக்கு மேல் உள்ள மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ஐந்து லட்ச ரூபாய் காப்பீடு வழங்கப்படும். திருநங்கைகளுக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும். இந்தியாவின் பெருமைமிகு தமிழ் மொழி வளர்க்கப்படும். மக்கள் மருந்தகத்தில் எண்பது சதவீத தள்ளுபடி விலையில் மருந்துகள் வழங்கப்படும். இது ஒரு சூப்பரான விஷயம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும். இதுவும் சூப்பரான விஷயம். முத்ரா கடன் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக அதிகரிக்கப்படும். அதாவது தொழில் தொடங்கு தொடங்குறதுக்கு மானியத்தோட பத்து லட்ச ரூபா கடன் கொடுப்பாங்க. அது இப்போ பத்து லட்சங்கிறது இருபது லட்சமாக அதிகரிக்கப்படுது. ஸோ இதுவும் சூப்பரான விஷயம். ரேஷனில் இலவச உணவு தானியம் வழங்க திட்டம் மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும். ஆக்கப்பூர்வமான விஷயம். ஊழலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இது செய்வாங்களான்னு தெரியாது. நாட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் வந்தே பாரத் ரயில் கொண்டு வரப்படும். அவ்வளோ தேவையில்லை. திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும். இந்தியாவின் தெற்கு, வடக்கு, கிழக்கு என மூன்று திசைகளிலும் புல்லட் ரயில் சேவை கொண்டு வரப்படும். புதிய வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் தொடங்கப்படும். இவங்க சொன்னதில் ஒரு நாலஞ்சு வந்து ரொம்ப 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 சூப்பரான விஷயமா இருக்குது. பெருசாக மானே தேனே பொன்மானே அப்படின்னு எதுவுமே இவங்க சொல்லலை. அதாவது முத்ரா கடன், ரேஷன் உணவுப் பொருள், மூணு கோடி பேருக்கு வீடு, எண்பது சதவீதம் விலையில் தள்ளுபடி விலையில் ம மருந்து, இந்த மாதிரி விஷயங்கள் சூப்பரான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த தேர்தல் அறிக்கையை ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிஞ்ச ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அன்னையிலிருந்தே இதுக்கான பணிகள் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல் ஒரு ஒரு கட்சி ஒரு தேர்தல் அறிக்கையை விடுதுன்னா இன்னொரு கட்சி எதிர்க்க தான் செய்யும். ஸோ இந்த பாஜகவின் தேர்தல் அறிக்கையை வந்து திமுக கடும் சாடி இருக்குது.